சென்னை காசிமேட்டில் ஹோட்டல் உரிமையாளரை தாக்கிய வழக்கில் போலீசார் கைது செய்ய சென்றபோது தப்பியோட முயன்ற ரவுடி கீழே விழுந்து கையில் மாவுக்கட்டு போடப்பட்டுள்ளது. ராயபுரம் சூரியநாராயணன் தெரு பகுதியில் தமிழ்வாணன் என்பவர் நடத்தி வரும் ஹோட்டலுக்கு மதுபோதையில் சென்ற காசிமேட்டைச் சேர்ந்த ரவுடி சைக்கோ செந்தில் மாமூல் கேட்டுள்ளார். இதற்கு மறுத்ததால் செங்கலை கொண்டு அவரை தாக்கியுள்ளார். இது தொடர்பாக தமிழ்வாணன் அளித்த புகாரின் பேரில் சைக்கோ செந்திலை போலீசார் கைது செய்ய சென்றனர். அப்போது எகிறி குதித்து ஓடியபோது தடுமாறி கீழே விழுந்த சைக்கோ செந்திலுக்கு இடது கையில் காயம் ஏற்பட்டு மாவுக்கட்டு போடப்பட்டுள்ளது. சிகிச்சைக்கு பின்னர் அவர் சிறையில் அடைக்கப்பட்டார்.
சேலத்தில் சனாதனம் குறித்து பேசிய அமைப்புகளால் பாஜகவினர் கொந்தளித்த நிலையில் போலீசாருடன் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. சேலம் அம்பேத்கர் சதுக்கம் பகுதியில் உள்ள அம்பேத்கர் திருவுருவச் சிலைக்கு தமிழ்நாடு இளைஞர் இயக்கம் என்ற அமைப்பினர் மரியாதை செலுத்திய பின் கோஷம் எழுப்பினர். அப்போது சனாதனம் குறித்து சர்ச்சைக்குரிய கருத்துக்களை கூறியதாக தெரிகிறது. இதனால் கொந்தளித்த பாஜகவினர்
சார், என்னோட ரெசிக்னேஷன்.
ரெசிக்னேஷனா? எதுக்கு?
நானே ஜாப்ஸை உருவாக்கி பாஸ் ஆகலான்னு இருக்கேன்.
எப்படி?
Boss Wallah.
Boss Wallah, be the boss.
காலணிகளை வீசியதால் பரபரப்பு ஏற்பட்டது. பின்னர் தாக்க முற்பட்ட போது போலீசார் தடுத்து நிறுத்தினர். இதனால் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது.